ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ப்ளவுஸ் ஃப்ரண்ட் பார்ட் எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். ஃபார்ட்டி சைஸ் உள்ள ப்ளவுஸ் ஃப்ரண்ட் பார்ட்டு தான் நான் கட் பண்ண போகிறேன். எல்லா மெஷர்மெண்ட்டு வச்சுமே நீங்கள் இதை இதை ஃபாலோ பண்ணி எல்லா மெஷர்மெண்ட்ஸ் உள்ள அளவுகளுக்குமே நீங்கள் கட் பண்ணிடலாம். இப்போது ஆல்ரெடி நான் பேக் பார்ட் எப்படி கட் பண்ணணும்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பாருங்கள். இப்போது பேக் பார்ட்டை வந்து நீங்கள் இந்த மாதிரி லைனிங் மேலே போட்டுட்டு சுற்றியும் மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். சுற்றியும் மெஷர் பண்ணிவிட்டு பேக் பார்ட்டை எடுத்துடலாம். இப்போது நெக்லைன் இருக்கிற இடத்துல ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் பார்ட்டோட டோட்டல் ஹைட் என்னன்னு மெஷர் பண்ணிக்கலாம். நான் வந்து பதினாலு இன்ச் எடுக்கிறேன். பதினாலு இன்ச் எடுத்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஹைட்டை பொறுத்து வேரியேஷன் வரும். ஒவ்வொருத்தவங்க என்ன ஹைட் இருக்காங்களோ அதை பொறுத்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். இப்போது கீழே அந்த பதினாலு இன்ச் மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போது ரெண்டு சைடும் ஒன்றரை இன்ச் மேலே ஏற்றி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஒன்றரை இன்ச் கரெக்டாக இருக்கும். இப்போது அந்த ஃபஸ்ட்டு டாட்டோட மெஷர்மெண்ட் எப்படி கண்டுபிடிக்கணும்னா, செஸ்ட் அளவு ஃபார்ட்டி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து பத்தால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா இப்போ நாலு இன்ச் வரும். நாலு இன்ச் வந்து நம்ம ஃபஸ்ட்டு டாட்டோட சென்டர் பாயிண்ட்டாக நோட் பண்ணிக்கலாம். நோட் பண்ணிவிட்டு ரெண்டு சைடும் ஒன்னே கால் இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. கீழே ஒரு ஹாஃப் இன்ச் இறக்கி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போது எல்லா பாயிண்ட்ஸையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணி எல்லா சைஸ் அளவுகளுக்குமே வந்து நம்ம ப்ளவுஸ் கட் பண்ணிடலாம். பேக் பார்ட்டும் எந்த மாதிரி கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் போட்டிருக்கேன், பாருங்கள். இப்போ ஜாயின் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நெக்கோட ஹைட் வந்து ஆறரை இன்ச் நான் மெஷர் பண்ணிக்கிறேன். இப்போ ஆறரை இன்ச் குறிச்சிட்டு ஒரு லைன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உள்ளே தள்ளி, அதாவது நம்ம நெக்லைன் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல உள்ளே ஒரு ஹாஃப் இன்ச் தள்ளி ஒரு பாயிண்ட் குறிச்சிட்டு அதுக்கப்புறம் அதிலிருந்து மறுபடியும் உள்ளே இந்த ஹாஃப் இன்ச் நம்ம லெஸ் பண்ணோம் இல்லையா, அதை உள்ளே ஹாஃப் இன்ச் சேர்த்தி ஒரு பாயிண்ட் குறிச்சிக்கோங்க. இப்போ ரெண்டையும் ஜாயின் பண்ணிடலாம். ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ அந்த நெக்லைன் கர்வ் வரைஞ்சிக்கலாம்.
இப்போ நெக் வளைவு போட்டுக்கலாம். இப்போது ஹாஃப் இன்ச்சு தள்ளி மார்க் பண்ண பாயிண்ட்டையும் கீழே இருக்கிற பாயிண்ட்டையும் சேர்த்து ஒரு லைன் போட்டுக்கோங்க. நம்ம இந்த இடத்துல தான் கட் பண்ண போகிறோம். அடுத்தது உள்ள ஆம்ஹோல் கட்ட ஒரு ஹாஃப் இன்ச் உள்ளே தள்ளி குடஞ்சி வெட்டணும். அதுக்காக நான் ஒரு ஹாஃப் இன்ச் மார்க் பண்ணுறேன். மற்ற ரெண்டு சைடும் கால் இன்ச் மெஷர் பண்ணால் போதும். இப்போ நம்ம ஒரு வளைவு போட்டுக்கலாம். இப்போ வளைவு போட்டாச்சு. இப்போ ஃப்ரண்ட் பார்ட் எல்லாமே நம்ம மெஷர் பண்ணியாச்சு. அடுத்தது டாட்டோட மெஷர்மெண்ட் என்னன்னு குறிச்சிக்கலாம். நம்ம ஹைட்டு வந்து மூன்றரை இன்ச் மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு ஒரு ஸ்ட்ரெயிட்டாக லைன் போட்டுக்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு டாட் நம்ம குறிச்சாச்சு. அடுத்தது செகண்ட் டாட்டுக்கு வந்து இந்த ரெண்டு பாயிண்ட்டுக்கும் நடுவில் என்ன மெஷர்மெண்ட் வருதோ அந்த இடத்துல செகண்ட் பாயிண்ட் வந்து நம்ம பிடிக்கணும். நான் வந்து அதோட லென்த்து வந்து ரெண்டே ரெண்டே முக்கால் இன்ச் வைக்கிறேன். ரெண்டே முக்கால் இன்ச் வச்சுட்டு ஒரு ஸ்கோ ஸ்கேல் வச்சு ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போது ரெண்டு பக்கமும் கால் இன்ச் கால் இன்ச் லைன் பண்ணிக்கோங்க. கால் இன்ச் பிடிச்சா போதும். அடுத்தது மூணாவது பாயிண்ட்டுக்கு ஆம் ஹோல் சென்டரில் நாலு இன்ச் மார்க் பண்ணுறேன். நாலு இன்ச் மார்க் பண்ணிவிட்டு அதையும் ஒரு லைன் போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா கால் இன்ச் மட்டும் பிடிக்க பிடிச்சி தைக்கிறதுக்காக ஒரு லைன் பண்ணிக்கலாம். இப்போது டோட்டலாக எல்லா நம்ம மெஷர்மெண்ட்ஸுமே குறிச்சாச்சு ஃப்ரண்ட் பார்ட்டில். இவ்வளோ தான். ஈஸியாக நீங்கள் எல்லா சைஸுக்குமே இந்த மெத்தட் யூஸ் பண்ணி மெஷர்மெண்ட் எடுத்துடலாம். மெஷர்மெண்ட் எடுத்து நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். இப்போது கட் பண்ணி எடுத்துடலாம் சுற்றியும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம அந்த உள்ள ஹாஃப் இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த இடத்துல கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நம்ம இப்போ ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணியாச்சு. இப்போது அந்த டாட் மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் குறிச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு சின்ன கட் கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த அளவு மாறாமல் இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் தொடர்ந்து தொடர்ந்து வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
Okay, thank you.